என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோசுவாவின் புத்தகத்தில் 11வது அதிகாரத்தில் 22வது வசனத்தின் முதல் பகுதியில், இஸ்ரவேல் புத்திரரின் தேசத்தில் ஏனாக்கியர் ஒருவரும் மீதியாக வைக்கப்படவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். கானான் தேசத்தில் ஒரு ஏனாக்கியர் ஆகிலும் மீதியாக வைக்கப்படவில்லை என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இந்த ஏனாக்கியரை கண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கினார்கள். ஏனாக்கியருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் என்று சொல்லி அவர்கள் புலம்பினார்கள். இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படிக்கா எங்களை கொண்டு வந்தீர்கள் என்று சொல்லி புலம்பினார்கள். எண்ணாகமத்தின் புத்தகத்தில் 13வது அதிகாரத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ஏனாக்கியரை கண்டுதான் கலங்கி போய் எகிப்திற்கே நாங்கள் திரும்பி போகிறது எங்களுக்கு உத்தமம் என்று சொல்லி தங்கள் கூடாரங்களிலே அழுது ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால் கர்த்தருடைய கோபாக்கினை புறப்பட்டு வந்தது. ஆனால் யோசுவாவின் நாட்களிலே அவர்கள் ஏனாக்கியரை முற்றுமுடிய ஜெயித்ததை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு ஏனாக்கியரும் விட்டு வைக்கப்படவில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை சற்று கவனித்து பாருங்கள். அவர்கள் எதை கண்டு யாரை கண்டு பயந்தார்களோ அந்த அத்தனை காரியங்கள் மீதும் அவர்களுக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார் பாருங்கள். இப்படிதான் அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து போக ஆரம்பிக்கும் பொழுது உன்னை பயமுறுத்தும் காரியங்களாய் அது காணப்படலாம். உன்னை விட பலவான்களாய் அவர்கள் காணப்படலாம். உன்னை விட அவர்கள் எல்லா விதத்திலும் பலசாலிகளாய் காணப்படலாம். உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து போக ஆரம்பிக்கும் பொழுது அவைகள் எல்லாவற்றின் மீதும் முற்றுமுடிய நீ ஜெயத்தை எடுத்துக்கொள்வாய் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, கொடிதான பாவங்கள் உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதா? உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பார். அந்த ஏனாக்கியர்களை உன்னால் மேற்கொள்ள முடியும், முற்றுமுடிய ஜெயிக்க முடியும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் போக ஆரம்பிக்கும் பொழுது ஜெயத்தை பெற்றுக்கொண்டே நாம் நடந்து போக ஆரம்பிப்போம். அருமையான மகனே, அருமையான மகளே, உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள். அவைகளை முற்றுமுடிய நீங்கள் ஜெயித்து கர்த்தருக்கு மகிமை உண்டு பண்ணுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.